ஐயா எல்லாருக்கும் வணக்கம். குழந்தையோட நிலைமை பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப மோசமாக இருக்கு.
ஆ
இப்படித்தான் நானும் என் ஃப்ரெண்டும் விளையாண்டுக்கிட்டு இருந்தோம்.
ஆ
கேள்வி கேட்டு பதில் சொல்கிற விளையாட்டு.
ஆ ஆ.
அவன் கேள்வி கேட்டான் வாரியான்னு. நான் எங்கன்னு டிவி பார்க்க. என்ன டிவி? Colour TV. என்ன கலரு? சேலை கலரு. என்ன சேலை? டீச்சர் சேலை. என்ன டீச்சரு? கணக்கு டீச்சரு. என்ன கணக்கு? வீட்டு கணக்கு. என்ன வீடு? மாடி வீடு.
ஐயா பத்தேடாயா, சின்ன பையனா இவன்?
என்ன மாடி?
சின்ன பையனாயா இவன்? இப்பவே கணக்கு டீச்சரை கணக்கு பண்ணிருக்காமியா இவன்.
உங்களுடைய மலரும் நினைவுகள். உட்காருங்க.
என்ன வீடு? மாடி வீடு. என்ன மாடி? மொட்டை மாடி. என்ன மொட்டை? திருப்பதி மொட்டை. என்ன திருப்பதி? வடை திருப்பதி. என்ன வடை? ஆமை வடை. என்ன ஆமை? குளத்தாமை. என்ன கோலம்? திரி கோலம். என்ன திரி? விளக்கு திரி. என்ன விளக்கு? குத்து விளக்கு. என்ன குத்து? கும்மாங்குத்துந்தாங்க. பின்னா குத்த போனேன். பின்னாலே போட்டது பொட்டுன்னு பார்த்தேன். பின்னாலே திரும்பி பார்த்தேன் எங்கள் அப்பா. என்னடா படிக்கிற விட்டு போய் உட்காந்து விளையாண்டுருக்க ஓடலன்னு விரட்டி விட்டாங்க. எங்க குழந்தைங்க கொஞ்ச நேரம் கூட விளையாடக்கூடாதா? ஐயா வீட்டில் பார்த்தீங்கன்னா பெற்றவங்க தொல்லை. சரி ஸ்கூலுக்கு பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தேன் சார். பஸ்ஸில் போயிட்டு இருந்தோம். கண்டக்டர் என்ன சொன்னார், தம்பிங்க கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது, கொஞ்சம் முன்னாடி போய் நில்லுப்பான்னாரு. முன்னாடி போய் நின்னா டிரைவர் ஆச்சு கொஞ்சம் பின்னாடி போப்பான்னாரு. கண்டக்டர் முன்னாடி ஓச்சல, டிரைவர் பின்னாடி ஓச்சல, கண்டக்டர் முன்னாடி ஓச்சல, டிரைவர் பின்னாடி ஓச்சல. நான் முன்னாடி பின்னாடி முன்னாடி அலைஞ்சிட்டு பார்த்தா டிரைவருக்கு முன்னாடி இருக்கிற கண்ணாடியில் பின்னாடி கண்ணாடி போட்ட மாமி அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் தான் இப்படின்னு பின்னாடி போனா கண்டக்டருக்கு முன்னாடி கண்ணாடி போட்ட மாமி அவர் கரெக்ட் பண்றாரு. சரி ஒரு ரெண்டு வாரம் கரெக்ட் பண்ணி நடுவில் நின்று பார்த்தா அங்கே ஒரு ஆண்டி சொல்லுது, தம்பிங்க நெருக்கடியா இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா ஆண்டி ஒரு அங்கில கரெக்ட் பண்ணுது. இவங்க மூணு வாரம் கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி
நீ யாரை கரெக்ட் பண்ண போறீங்க?
நல்லா நான் ஒருத்தரையும் கரெக்ட் பண்ணலையா தம்பி, நல்லா இருப்ப நீ, இனிமே பஸ்ல போகாதடா, பல பேர் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுரு உங்களுக்கு.
சார் ஒரு நிமிஷம் சார். சார் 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 ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
எங்க ஸ்கூல்ல பஸ் விட்டா நான் ஏன் பஸ்ல வரேன்?
தம்பி நீ என்ன வேணாலும் பேசிக்கமா, ஆனால் உன்னைய குழந்தைன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாத. குழந்தைங்க பஸ்ஸில் போனால் ஜன்னல் வழியாக காக்கா குருவியை தாமியா பார்க்கும். யார் யாரை யார் யார் கரெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கு பாரு. உன்னையெல்லாம் டயரில் தாமிலே உட்கார வைக்கணும்.
அந்த வயசுல நாங்க தாண்டிட்டோம்ல.
ஐயா நான் அப்பதே சொன்னேன், கணக்கு பண்ணிட்டானா?
இந்த பார்த்தீங்கன்னா இவங்க தொல்லை. சரி லீவில் தான் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போவோமேன்னு போய்கிட்டு இருந்தேன். எங்கள் வாத்தியார் ஒரு ஸ்டாப்பில் இறங்கினாரு. வாத்தியாருக்கு மரியாதை இருக்குமே எந்திரிச்சு நின்னேன். வாத்தியார் அதெல்லாம் வேண்டாம் உட்காந்து கூட அந்த தட்டி கொடுத்து உட்கார வச்சிட்டாரு. ஒரு 2 ஸ்டாப்பு போணுச்சு. வாத்தியார் திருப்பி எந்திரிச்சேன், நான் எந்திரிச்சேன். உடனே ஸ்கூலில் தான் மரியாதை, இங்கெல்லாம் மரியாதையே வேண்டாம், நீ உட்காருப்பா, அதெல்லாம் வேண்டாம், நீ உட்காரு, கழுத்தை பிடிச்சி உட்கார வச்சாரு. கூட 2 ஸ்டாப் போணுச்சு. எந்திரிச்சேன். டே ஸ்கூல்ல தான்டா மரியாதை, மரியாதை வேண்டாம்டா என்றானாரு. உடனே யோ உனக்கு யாரையா மரியாதை கொடுத்தா? நான் இறங்க வேண்டிய ஸ்டாப்பு 4 ஸ்டாப்பு தள்ளி வந்துட்டோம்யா, நீ அப்பளச்சு பிடிச்சி உட்காரு உட்காருன்றிருக்கியா. வீட்டில் வந்தா அந்த பெத்தவங்க தொல்லை, அந்த பஸ்ஸில் வந்தா கண்டக்டர் தொல்லை, நீங்க ஓன் தொல்லை, இங்கே வந்தா இவர் தொல்லை தாங்க முடியலையா.
நான் சொன்னேன்ல, ஒரு சின்ன பையன் தேவையா?
நான் இருந்தாலும் இருக்க விட மாட்டேங்காங்க. நான் என்ன செய்யட்டும்? நான் என் பாட்டுல சிவனேன்னு தானே உட்கார்ந்து இருந்தேன்.
உங்க ஊர் என்ன? நெல்ல நீ தர்றது தொல்லை இனிமே உமக்கு அனுமதி இல்ல.
நெல்ல இல்ல, எனக்கு எல்ல இல்ல.
எதுக்கு உண்டு எல்ல?
அண்ணே, இந்த மாதிரி பசங்க பஸ்ல தான் வாத்தியாரம் வறுத்து எடுக்காங்க. முந்தா நாள் நானும் ஒரு வாத்தியாரம் பஸ்ல போறோம். அவர் நிக்காரு, எல்லா பயிலும் சீட்ல உட்கார்ந்துருக்கான். நான் கேட்டேன், நீர்லாம் ஒரு வாத்தியாராயா என்ன பாடம் நடத்துவார், ஒரு வேளா எந்திரிச்சு இடம் கொடுக்கானான்னு. உடனே ஒரு பையன் போனார், எந்திரி நான் உட்காரணும்னாரு. உடனே அந்த பையன் சொன்னா, அதெல்லாம் உட்கார முடியாது. ஏன்டா நீங்க தானே சார் சொன்னீங்க. நான் என்னடா சொன்னேன், சொந்த காலில் நிக்கணும்னு சொன்னீர்லாம் நில்லும். இதுவா குருவுக்கு தருகிற மரியாதை?
இன்னொன்னு, இந்த சின்ன பையன் பேசுற விஷயம் பஸ்ல பார்த்துட்டு கணக்கு பண்றதை பாக்குறாரு, பஸ்ல வேற விஷயத்தை பார்க்கலாமான்னு சகோதரி சொன்னாங்க. கரெக்டு தான். காத்து வாங்கணும், நல்ல விஷயங்களை பார்க்கணும், பள்ளிக்கூட கணக்கு போடணும். ஆனால் சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களும் நாலு பேர் நம்மளை பார்க்கறாங்களே, அடுத்த தலைமுறை கெட்டு போயிடுமே அப்படிங்கிற உணர்வு பெரியவர்களுக்கும் இருக்க வேண்டும். அப்படிங்கிற உணர்வு பெரியவர்களுக்கும் இருக்க வேண்டும். சாக்கடையாக சில மனங்கள் இருக்கின்ற காரணத்தால் தான் நாடு நாறி கொண்டிருக்கிறது. இந்த போன்ற சின்ன குழந்தைகளின் மனம் மாறிக்கொண்டிருக்கிறது.
இரண்டு இதயங்களின் ஒரே துடிப்பு, நான்கு கண்களின் ஒரே பார்வை, இரண்டு மனங்களின் ஒரே சிந்தனை, இரண்டு குடும்பங்களின் ஒரே சங்கமம் திருமணம்.
இரண்டு நெஞ்சங்களின் ஒரே நினைப்பு,
இரண்டு மன இதயங்களின் இனிப்பு ஒப்பந்தம். இந்த உலகத்திற்கு ஒரு புதிய உயிரை உருவாக்கி கொடுக்கின்ற நேர்மையான முயற்சி இந்த திருமணம். உண்மையான காதலுக்கு கௌரவமான முகவரி தருவது திருமணம். மனங்கள் இணைந்து விட்டால் மதங்களே தேவையில்லை என்று உலகத்திற்கு ஓங்கி உணர்த்துவது திருமணம். இந்தியா என்கின்ற அமைதி பூங்காவின் பண்பாட்டு கலாச்சார வேர் திருமணம். இந்த மன வாழ்க்கையை போற்றணுங்க. எனக்கெல்லாம் கல்யாணமான புதுசுல சரியாவே சமைக்க தெரியாதுங்க. இப்பயும் அப்படித்தான், அது வேற விஷயம். எங்க மாமியார் என்கிட்ட வந்து சொன்னுச்சு, இந்த பாருமா என் மகன் எல்லா விஷயத்துலையும் அமைதியா இருப்பான், ஆனா சாப்பாட்டு விஷயத்துல மட்டும் பயங்கர கோபம் வரும். போன வாரம் சோத்துல கொஞ்சம் உப்பு குறைஞ்சிருச்சுன்னு தட்டோட தூக்கி எறிஞ்சா 4 செங்கல் பேந்து வச்சு பார்த்து கொண்டு போயிட்டாங்க. எனக்கு ஒரே படபடப்பா இருக்கு, நமக்கு சமைக்க வராது. சரி கஷ்டப்பட்டு சோறு பொங்கி குழம்பு வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்பதான் யாபகம் வருது, அவசரத்துல அரிசி களைய மறந்து போயிட்டேன். இப்ப 5-6 கல்லு உள்ள கிடக்குது. எனக்கு என்னடா செய்யன்னு குலதெய்வத்தை நேர்ந்துகிட்டு இருக்கிறேன். இவர் குழம்ப ஊத்திட்டாரு, ஒரு பெசஞ்சு ஒரு உருண்டை எடுத்து வாயில போட்டாரு. என் கெட்ட நேரம் மொத வாயிலேயே வரணும், கடக்குன்னு ஒரு சத்தம். கல் எடுத்து இப்படியே வச்சாரு. நான் ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போனேன். அடுத்து ஒரு உருண்டை உருட்டி வாயில வச்சாரு. கடக்குன்னு இன்னொரு சத்தம் எடுத்தாரு. கல் இல்லை, அவர் பல்லு.
நான் வாச பக்கம் போயிட்டேன், இதோட நடைய கட்டிட வேண்டியதான்னு. இங்கே வாடான்னாரு. நான் அவர் தம்பியைத்தான் கூப்பிட்றாரு போலன்னு திரும்பி பார்த்தேன். ஒன்னத்தான்னாரு. நான் என்னத்தான்ட்டு போனேன்.
அவர் சரியான வெண்ணத்தான்.
இவர் சரியான தொண தொணத்தான். அவர் ஒன்னத்தான்னாரு, நான் என்னத்தான்ட்டு போனேன்.
ஆஹா.
கையை நீட்டுனாரு. பெரம்பு வச்சு அடிக்க போறாரு என்னமோன்ட்டு நீட்டினேன். அந்த கல்லை எடுத்து பட்டும் படாம என் உள்ளங்கையில வச்சுட்டு சொன்னாரு, அடுத்த வருஷம் நாம புது வீடு கட்ட போறோம் இல்லையா, அதுக்கு அடிக்கல்லா இந்த கல்லை பயன்படுத்திக்கிடுவோம், இதை கொண்டு போய் பீரோல வையினாரு. அப்படியே அசந்து போய் நின்னேன். ஏங்க சோறு குழஞ்சு போச்சு, அதுல 5-6 கல்லு கிடக்குதுங்கிறத கூட இவ்வளவு நாசுக்காக எடுத்து சொல்ல முடியும் என்றால் அந்த மன வாழ்க்கை சந்தோஷமானது தானே.
கல்ல பீரோல வச்சுட்டாங்க, பல்ல எங்க போய் வச்சாங்கய்யா?
பல்லு உடஞ்சி வச்சுல, அதான் எங்க சிங்கத்துக்கு தங்க பல்லு கட்டி விட்டுருக்கோம்ல.
ஓ, சிங்க தங்க பல்லோட போகுது.
ஆமா ஆமா, கலட்டிடாதம்மா, உன்னைய பார்த்தா பயமா இருக்கு.
உங்க தங்கப்பல் கட்டினவர் தான் உங்க வீட்டுக்காரரா?
ஆமா,
அதான் கடை கடையா போய் இஞ்சி இருக்கா இஞ்சி, இஞ்சி இருக்கா இஞ்சிங்காரு.
அன்னைக்கு ஒரு அன்னையும் பல்ல அண்ணி உடைச்சிருச்சு. பல்ல திறக்கணும், சுக்கு இருக்கா சுக்குன்னு வாய மூடிக்கிட்டே கேட்டாரு.
ஏம்மா, என் வீட்டுல அந்த பிரச்சனையே கிடையாதும்மா.
ஏன்
என் வீட்டுல அந்த பிரச்சனையே கிடையாது.
உங்க வீடே வீடே கிடையாது, அது அப்பல இருந்து ஒப்பிச்சுக்கிட்டு தானே இருக்கீங்க.
ஆமா, வீடு கிடையாது, பங்களா. உட்காருமையா, உமக்கு உட்கார்ற இடத்துல கட்டினா நவுண்டு உட்காரும். வயசு காலத்துல ஏன் போட்டு போராடிட்டு இருக்கிற? நானும் எங்க அண்ணனும் பேசிட்டு இருக்கோம், குறுக்க வந்துக்கிட்டு. நம்ம வீட்டுல பிரச்சனை கிடையாது சார். அப்படியே எதுவும் பிரச்சனை வந்தாலும் ஒரு வார்த்தை விட்டுருவா சார், என்ன மன்னிச்சிரும்பேன், விட்டுருவா.
இந்த மாதிரி புரிந்து கொள்ளுதல் இல்லாமல் அன்பு வற்றி போனவர்களால் ஏற்படுகின்ற மனமுறிவை தூற்றுகிறேன். அன்பு என்கின்ற ஆற்று நீர் ஊற்று நீராக சுரக்கின்ற மன வாழ்க்கையை போற்றுகின்றேன்.
நம்ம நாட்டுல மொத்தம் 286 மதங்கள் இருக்குயா. மதங்கள் வேற வேறையா இருந்தாலும் அன்பே கடவுள் அப்படிங்கிறத எல்லா மதத்தோட அடிப்படையும். அன்பு சிவமும் ரெண்டா பாக்குறவன் அறிவில்லாதவன் சொன்னார் திருமூலர். அரியும் சிவனு ஒண்ணு, இதை அறியாத வாயில மண்ணுன்னு சொல்லி மத ஒற்றுமையை சொல்லுது இந்து மதம். உன்கிட்ட ரெண்டு அப்பா இருந்தா அதுல ஒன்ன இல்லாத ஏழைக்கு கொடுன்னு சொல்லுது கிறிஸ்தவ மதம். வறியவன் பசித்திருக்கும் போது நீ புசியாதேன்னு சொன்னார் நபிகள் நாயகம். ஒரு ஏழையோட பசி கொடுமைய நாமளும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக 40 நாட்கள் நோன்பு இருக்கிறத வலியுறுத்தது இஸ்லாமிய சமயம்.
ரமலான் மாதத்திலே 40 நாட்கள் அந்த மாதம் முழுவதும் நோன்பு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது சாதாரண நோன்பு அல்ல. இந்த உலகத்திலே பணம் படைத்தவன் கூட பசி என்றால் என்னவென்று அவன் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த உண்ணா நோன்பு.
ஆமா,
அவன் அரசனாக இருந்தாலும் சரி, அவன் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவனாக இருந்தாலும் சரி, பசி என்றால் என்ன என்று அவன் உணர வேண்டும் என்று அந்த பசியின் மாண்பை நோன்பு மூலமாக எடுத்துச் சொல்லும் மாதம் தான் ரமலான் மாதம்.
இப்படி அன்பையே போதிக்கிற எல்லா மதங்களையும் நான் தலை வணங்கி போற்றுறேன் சார். ஆனா இன்னைக்கு மதத்தை பேரை சொல்லிக்கிட்டு மத கலவரங்களை தூண்டுறாங்களே ஒரு சில மத வெறியர்கள், அவர்களை நான் புழுதி வாரி தூற்றுறேன் சார். திருவாரூர்ல இன்னைக்கு இருக்கிற பழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க பிறக்கிற குழந்தைகளுக்கு முதல் மொட்டை அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு எடுப்பாங்களாம். ரெண்டாவது மொட்டை நாகூர் தர்காலையும், மூணாவது மொட்டை வேளாங்கண்ணியில எடுக்கிறாங்க சார். இந்த மாதிரி ஒரு உணர்வு எல்லாருக்கும் வந்துருச்சுன்னா ஏன் சார் சண்டை வரப்போகுது? இப்படி மத ஒற்றுமையை சொன்ன திருவாரூர் மக்களை நான் சிரம் தாழ்ந்து வணங்குறேன் சார். ஆனா வழியில பாலுக்கு அழுகிற பிள்ளைய தாண்டி போய் நீ கல்லுக்கு பாலாவி செய்யறல சார், என்ன சார் புண்ணியம் இருக்க போகுது? இப்படி மனித நேயமே இல்லாத மத வெறியர்களைத்தான் சார் நான் தூற்றணும்னு சொல்றேன். எம்மதமும் சம்மதம்னு சும்மா வாய் பேச்சுல தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா வாழ்க்கையாவே வாழ்ந்து காட்டினவர் தந்தை பெரியார். தன்னோட மனைவி இறந்தப்ப அவரோட உடலை ஒரு சவப்பெட்டியில வைக்க சொன்னார். அதை ஒரு மாட்டு வண்டியில கொண்டு போய் சுடுகாட்டுல எரிக்க சொன்னார். சவப்பெட்டியில் வைப்பது கிறிஸ்தவர்களின் வழக்கம், மாட்டு வண்டியில் கொண்டு செல்வது முஸ்லிம்களின் உடன்பாடு, சுடுகாட்டில் எரிப்பது இந்துக்களோட பண்பாடு. இந்த மூன்று மதத்தை இணைச்சு ஒரு சமுதாய புரட்சி அந்த காலத்திலேயே பண்ணார் தந்தை பெரியார். அந்த பெரியாரை நான் தலைவணங்கி போற்றுறேன். ஆனா இன்னைக்கு மதத்தை பேரை சொல்லி பொழப்பு நடத்திட்டு இருக்காங்களே ஒரு சில மத வெறியர்கள், அவர்களை நான் தூற்றவும் தயங்க மாட்டேன் சார்.
ஐயா, காதல் அப்படிங்கிற ஒரு சொல்ல சொல்லும் போதே எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குங்க.
அது இருக்காது அப்படின்னா
எவ்வளவு சந்தோஷமா, எவ்வளவு மலர்ந்த முகத்தோடு அந்த வார்த்தையை நீங்க கேட்குறீங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு எனக்கு. காதலை பற்றி எவ்வளவு கவிஞர்கள் ரொம்ப அழகா பாடியிருக்கிறாங்க சார்.
ஏன்னு கேட்டா கால் இல்லாம ஓட முடியாது, காதல் இல்லாம மனிதனால வாழவே முடியாது.
அருமை அருமை, அழகா கவிஞர்கள் சொன்னாங்க பாருங்க உங்களை மாதிரியேன்னு. காதல் அது ஒரு விந்தை வினைத்தொகை. மெய்யெழுத்துக்களை தடவி உயிரெழுத்துக்களை படிக்கிற ஒரு ஒப்பற்ற மொழி காதல். காதல் ஒரு பெரிய மர்மங்கள் நிறைந்த மகா சமுத்திரம்.
காதலை சமுத்திரம்னு அவங்க சொன்னாங்க. இந்த சமுத்திரத்துல விழுந்துதானங்க கொள்ள பேர் சீரழிஞ்சு போனா. அன்னைக்கு
கொள்ள பேர் சீரழிஞ்சு போனா அந்த சமுத்திரத்துல தானே சில பேர் மூழ்கி முத்தெடுத்திருக்கிறான்.
அருமையா சொன்னீங்க சார். காதல் ஒரு சமுத்திரம் மாதிரின்னு சொன்ன கவிஞன் அதோட விட்டுறல. நீங்கள் எல்லாம் கடற்கரையிலேயே நின்று பார்த்தால் அது ஹார்மோன்களின் சேட்டையாகவே தெரியும். நல்ல காதல் இந்த சமூகத்துல இல்லையா? தெய்வீகமான காதல் இல்லையா? ஐயா, 19 வயது நிரம்பிய ராஜேஸ்வரிங்கிற ஒரு பெண், இந்து பெண், ஒரு முஸ்லீம் இளைஞரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க ஜெயங்கொண்டம் அப்படிங்கிற ஊர்ல, அரிமா சங்கத்தினுடைய தலைமையில.
அந்த இளைஞர் பாத்தீங்கன்னா ரெண்டு கால் இல்லாத ஒரு ஊனமான இளைஞர். அந்த இளைஞர் அந்த பெண்ணிட்ட போய் கல்யாணம் பண்ண உடனே பத்திரிகையாளர்கள்லாம் போய் ஒரு பேட்டி எடுத்தாங்க. என்னம்மா ரெண்டு கால் இல்லாத ஒரு இளைஞரை போய் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டே வாழ்க்கை பூரா கஷ்டப்பட போறியான்னு கேட்டாங்க. அந்த பெண் ஒரே ஒரு கவிதை மட்டும் பதிலா சொன்னுச்சு, இஷ்டப்பட்ட இருவர் சேர்ந்து கஷ்டப்படுவதே காதல்னு சொல்லிச்சுங்க.
அற்புதம்.
கஷ்டப்பட போற சரிமா, ரெண்டு கால் இல்லையே அவருக்கு, எப்படி வாழ்க்கை நடத்த போறேன்னு கேட்ட உடனே அவருக்கு வேணா ரெண்டு கால் இல்ல சார், எனக்கு நாலு கை இருக்குதுன்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு. எப்படிமா அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு பதில் சொல்லிச்சு பாருங்க, ஒரு இடது கை, இன்னொன்று வலது கை, இன்னொன்று முகத்தில் புன்னகை, நெஞ்சில் நம்பிக்கைன்னு சொல்லிச்சுங்க. இல்லையா?
இருப்பது நாலு கை, இந்த நாலு கை இருந்தால் வந்து விடும் தனியாக வாழ்க்கை.
ஆஹா ஆஹா. ஆனா இந்த நல்ல காதலை நான் போட்டுறேன் சார். ஆனா இதே சமூகத்துல போலி காதல்களை நிச்சயம் நம்ம தூற்றித்தான் ஆகணும். திரைப்படத்துல பாட்டுல பதிவு பண்ணா பாருங்க, எஸ் சி கிருஷ்ணன் ஒரு பழைய பாடகர். BOY பாய், பாய் என்ன பையன், GIRL girl, girl என்ன பொண்ணு, இந்த பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுதே. MAD mad, மேட்னா கிறுக்கு, HAD head, ஹெட்னா தலை, தலை கிறுக்கு புடிச்சு நீ ஏனோ திண்டாடுற. லைலா நீ அடி மஜ்னு நான் அடி, டிராஜடி நமக்குள் வேணாண்டி, காதல் போதையில் பேசும் வார்த்தைகள் காற்றில் போயிடும் பறந்தோடி. ஹே BOY பாய், பாய் என்ன பையன், GIRL girl, girl என்ன பொண்ணு, இந்த பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுதே.
அவர் பாய பத்தி பேசுறாரு, உங்களுக்கு என்ன சின்ன பையனை பத்தி வரணுமா?
அதே சினிமாக்காரன் தான் இன்னொரு பாட்டையும் கொடுத்தான்.
பாட்டுக்கு பாட்டா?
காதலனும் ஜோருல காசு இருக்கும் திமிருல பசங்களைத்தான் அலைய விடுறீங்க, 6-7 மாசமா அலைய விட்டு மோசமா அண்ணான்னு அல்வா தர்றீங்க, அதுக்கு பரிகாரமா ஆரம்பமே தாலிதான். காதல சொன்னதும் அந்த பாட்டு தான், மோசமான நிலைமையில கொண்டு தெருல விட்டுருவான்னு சொன்னதும் அந்த பாட்டு தான். காதல் எங்க வரைக்கும் வந்துட்டு தெரியுமா? 1ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் LKG பொண்ணிட்ட போய் I love யூன்னு இருக்கான். அந்த பொண்ணு சொல்லுது, இந்த விளையாட்டுலாம் ஏன்ட்ட வச்சுக்காத, நான் ஒரு வருஷமா UKG Kumar love பண்ணிட்டு இருக்கேங்கிறது. இந்த வேதனை தான் கவியரசு அன்னைக்கே சொன்னா சார், கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி. உமாசங்கருக்கு என்ன வழி?
உண்மை தண்டிக்க என்ன வழி நான் யோசிக்கிறேன். போடுறது கண்ணாடி, என்ன அடைக்கிறது முன்னாடி, பேசுறது பின்னாடி, இந்த விளையாட்டு என்னடி?
ஐயா
எல்லாம் நீங்கள் சொல்லி தந்த சொல்லடி.
கரெக்டா பேசுங்க, இல்லாவிட்டால் வந்து விடும் கல்லடி.
ஐயா, இந்த பாட்டுல ஒரு வரி வருங்க. GIRL girl, கேர்ள்னா பொண்ணு, இந்த பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுதேன்னு சொன்னானே, அதை நான் காதல்னு சொல்லல. ஒரு பொண்ணை பார்த்தா வாழ்க்கைக்கான பாதை தெரியுதுன்னு சொன்னா அது காதலுங்க. அந்த காதலை தான் போற்றணும். இதே சமூகத்துல கிருஷ்ண பகவானை காதலித்தது மீராவும் ராதையும் நம்ம பக்கத்து ஊர் ஆண்டாளும் மட்டும் இல்லைங்க. டில்லி சுல்தானினுடைய மகள் திருமாலையே காதலித்து திருமாலையே கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தவம் இருந்தாங்க. ஒரு நாள் திருவரங்கத்தில் திருமாலுடைய சிலையை பிரிந்த சோகத்தில் உயிர் துறந்தாங்க. இன்றைக்கும் திருவரங்கத்தில் துலுக்க நாச்சியாராக மக்களால் போற்றப்படுகிற கடவுளாக இருக்கிறார் அப்படின்னா காதல் தெய்வீகமானது இல்லையா சார்? அப்பேற்பட்ட தெய்வீகமான காதலை என்றைக்கும் நான் போற்றுகிறேன். போலியாக வருகிற காதலர்களையும் காதலையும் நான் தூற்றுகிறேன் ஐயா.